ராவணன் படத்தில் இடம்பெற்ற உசுரே போகுது உசுரே போகுது பாடலை இலங்கை சபேசன் பாடி இந்த வாரம் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் பாராட்டை பெற்றுள்ளார். ஜீ Tamil தொலைக்காட்சியில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வரும் சரிகமப சீனியர் சீசன் ஐந்து நிகழ்ச்சியில் இந்த வாரம் ஃபோக் ரவுண்ட் என்ற சவால் மிக்க சுற்றை எட்டியுள்ளது. நவம்பர் ஒன்று மற்றும் இரண்டாம் திகதிகளில் ஒளிபரப்பாகும் இந்த சுற்றில் மூன்றாவது இறுதிப் போட்டியாளர் யார் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே நிலவுகிறது. இந்த நிகழ்ச்சியில் ஆரம்பம் முதலே தனது தனித்துவமான குரலால் பலருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் சபேசன் பெற்று வருகிறார். இந்த நிலையில் இன்று வெளியான ப்ரமோ சபேசன் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. உசுரே போகுது பாடலை பாடிய நடுவர் கார்த்திகே எழுந்து வந்து சபேசனை பாராட்டியிருக்கிறார். பிறகு நடுவர் கார்த்திக் சபேசனோடு சேர்ந்து அந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பாடினார். இதைவிட வேறு என்ன வேண்டும் என்று சபேசனை பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்த நெகிழ்ச்சியான தருணத்தின் ப்ரொமோ தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சரிகமப மேடை சபேசனுக்கு ஒரு புதிய நம்பிக்கையையும் லட்சக்கணக்கான ரசிகர்களின் ஆதரவையும் கொடுத்திருக்கிறது. இலங்கை சபேசன் இந்த வாரம் மூன்றாவது இறுதிப் போட்டியாளராக தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த வாரம் ஃபோக் ரவுண்டில் பவித்ரா பாடகி சயந்தவி பாடிய பிரபலமான எழுவாய பூக்களையே என்ற பாடலை தேர்வு செய்து பாடியிருக்கிறார். பவித்ராவின் இந்த உணர்வு பூர்வமான பாடலை கேட்ட நடுவர்கள் அனைவரும் பிரமித்து போனார்கள். நடுவர் சரண் பேசும்போது பவித்ராவின் பாடலில் எந்த இடத்திலும் சயந்தவியின் சாயல் தெரியவே இல்லை. இது முழுக்க முழுக்க பவித்ராவின் ஸ்டைலில் தான் இருந்தது. இந்த பாடல் அவ்வளவு அருமையாக இருக்கிறது என்று நெகிழ்வுடன் பாராட்டியிருக்கிறார். பவித்ராவின் இந்த உணர்ச்சி போராட்டம் நிறைந்த பாடல் அங்கிருந்த அனைவரையும் கண்கலங்க வைத்தது. இந்த பாடலை பாடி பிரபலமான சயந்தவி நடுவர் இருக்கையிலிருந்து எழுந்து வந்து கைகளை தட்டி பவித்ராவை உற்சாகப்படுத்தினார். அதன் பின்னர் அவர் மேடைக்கு வந்து துயரத்திலிருந்த பவித்ராவுக்கும் கட்டி அணைத்து ஆறுதல் சொன்னார். இது குறித்த பிரமோவும் நேற்றைய தினம் வெளியாகியிருந்தது. இலங்கை சபேசன் மற்றும் பவித்ரா ஆகிய இருவருமே நடுவர்களின் பாராட்டை பெற்று ஆச்சரியப்படுத்தியிருக்கும் நிலையில் இவர்கள் இருவருக்கும் போட்டிகள் கடுமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வாரம் இறுதி சுற்றுக்கு செல்லும் மூன்றாவது போட்டியாளர் யார் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க.